சார் வணக்கம் சார். இது வந்து சூப்பர் ஸ்டார் சிட்டின்னு சொல்லிட்டு சார். இது விழுப்புரத்தில் நேர் போய் கரெக்டாக எட்டு கிலோமீட்டர் சார் சைட். இது விழுப்புரம் நியூ பஸ் ஸ்டாண்டு கரெக்டாக எட்டு கிலோமீட்டர் சார் இது. ஆமாம் சார், மொத்தம் வந்து இரநூறு பிளாட்டு சார் இது. ஆமாம் சார், ஒரு ஐநூறு அடி வரும் சார் ரோட் பாயிண்ட்டு. எல்லாமே சைஸ் வந்து இருபதுக்கு அறுபது சார் பிளாட் சைஸோட பிளாட்டோட சைஸ் வந்து சூப்பர் ஸ்டார் சிட்டின்னு சொல்லிட்டு சார் இது. எல்லாமே பிளாட் வந்து ஒரு பிளாட்டோட அளவு வந்து பார்த்தா இருபதுக்கு அறுபது சார். ஆயிரத்தி இரநூறு சதுரடி சார் ஒரு பிளாட்டோட சைஸு. நீங்கள் ஒரு பிளாட்டை வாங்கினா உங்களுக்கு சுற்றி வேலி போட்டு ப்ளஸ் வந்து உங்களுக்கு செடிலாம் வச்சு மெயின்டெனன்ஸ் பண்ணி கொடுத்துருவோம் சார். இது போல் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம் சார். இது வந்து இது போல் வேலி போட்டு உங்களுக்கு செடியை வச்சு கொடுத்துருவோம் சார். இப்போ போட்டுருக்கீங்களா வேலி, இது போல் வேலி போட்டு உங்களுக்கு செடி வச்சு கொடுத்துருவோம் சார். ஒரு பிளாட்டோட சைஸு இருபதுக்கு அறுபது சார், ஆயிரத்தி இரநூறு சதுரடி சார். ஒரு பிளாட்டோட ரேட்டு அஞ்சு லட்ச ரூபா சார். ஆமாம் சார், நேரு போய் கரெக்டாக நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக எட்டு கிலோமீட்டர் சார் சைட்டு இது. சூப்பர் ஸ்டார் சிட்டின்னு சொல்லிட்டு சார். ஆமாம் சார், இது பஸ்ஸு போகிற வில்லேஜ் ரோடு தான் சார். வில்லேஜ் ரோடு ஒட்டின போல் இருக்குது சார் சைட்டு.
ஒரு பிளாட்டு அஞ்சு லட்ச ரூபா சார். டிடிபி ரேரா உடனே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் பட்டா பண்ணி கொடுத்துருவோம் சார். பத்திரப்பதிவோட பண்ண உங்களுக்கு பண்ணி கொடுத்துறோம் சார். உங்களுக்கு இது போல் வேலி போட்டு கொடுத்துருவோம் சார். வேலி போட்டு செடி வச்சு மெயின்டெனன்ஸ் பண்ணி கொடுத்துருவோம் சார்.